தோல் கருவி. தோல் கருவி என்னன்னு பார்க்கலாம். இசைக்கருவிகள் மொத்தம் 4. அதுல தோல் கருவிகள் என்னன்னு பார்க்கலாம். தோல் கருவினா இங்க பாருங்க, மத்தளம் நமக்கு தெரியும், தவில் இதெல்லாம் சொல்லுவோம். முழவு, முரசு. முரசு அப்படின்னா நல்லா பெருசா இருக்கும், ரெண்டு கை வச்சு டிங்கு டிங்கு இப்படி தட்டுவாங்க. இந்த கை கிடையாது, அதுல ஒரு குச்சி மாதிரி வச்சு வேகமா நல்லா தட்டுவாங்க. அதுக்கு பெயர் தான் முரசுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல வந்து மக்களுக்கு செய்தியை அறிவிக்கிறதுக்காக செய்வாங்க. இன்னமும் சில கிராமப்புறங்கள்ல முரசு வந்து இந்த கழுத்துல மாட்டிக்கிட்டு ஏதாவது ஒரு செய்தி சொல்றதுக்கு அடிச்சுக்கிட்டே போவாங்க. அது வந்து தப்பு மாதிரி தட்டுவாங்க. இன்னொன்னு இந்த மாதிரி நடுவுல இருக்கும், ரவுண்ட் ஷேப்ல, ரெண்டு சைடு இல்லாம ரவுண்ட் ஷேப்ல சிங்கிளா இருக்கும் தட்டுறதுக்கு, இப்படி தட்டுவாங்க. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா முரசுன்னு சொல்லுவாங்க. முழவு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா மத்தளம். முழவு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா மத்தளம். அந்த மத்தளம் தான் நமக்கு தெரியும். இந்த பாருங்க, இதுதான் அந்த மத்தளம். இந்த மேல சின்னோண்டா இருக்கு பாருங்க, இது வந்து முரசு, இது மத்தளம். தவில் வந்து நமக்கு தெரியும், நம்ம கல்யாண வீட்டுல திருவிழாலலாம் நிறைய பார்த்திருப்போம். உங்க புத்தகத்துல வந்து முழவும் முரசு ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, நரம்பு கருவி. நரம்பு கருவி பாருங்க, யாழ், வீணை. இல்ல மேல கீழே இருக்கு பாருங்க, இது நமக்கு தெரியும், வீணை. வீணை தெரியும், கிட்டார், இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நரம்பு கருவி தான். அதுல எல்லாமே நரம்புகள் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். நமக்கு வீணை வந்து மேக்சிமம் பார்த்திருப்போம். யாழ் பார்த்திருக்க வாய்ப்புகள் வந்து குறைவு. பழைய படங்கள்ல இருக்கும். ஏதாவது கார்ட்டூன்ஸ் மூவில தேவதைகள் கையில ஒண்ணு இருக்கும், இப்படி வளைவா எஸ் ஷேப்ல வரும், இப்படி செஞ்சுட்டே வருவாங்க. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா யாழ். இன்னும் உங்களுக்கு அந்த யாழ் எங்கேயா பார்க்கணும்னு தோணுச்சுன்னா, விஜய், உங்களுக்கு தான் மூவிஸ் நல்லா தெரியுமே, விஜய் நடிச்ச ஒரு படம் வில்ல ஏதோ புலி, புலின்னு ஒரு மூவி. அதுல ஸ்ரீதேவி கேரக்டர் வந்து இப்படி அந்த வீணையை ஒரு பெருசா இருக்கும், இப்படி இப்படி செய்வாங்க அப்படி வச்சுக்கிட்டு. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா யாழுன்னு சொல்லுவோம். அதுதான் என்ன சொல்லுவாங்க, யாழ். யாழ் வந்து பாத்தீங்கன்னா மகர யாழ்னு சொல்லுவாங்க. மீன் மாதிரி இருக்கும். சகோட யாழ், அதிகப்படியான நரம்புகள் இருக்கும். இங்க சின்ன சின்ன கோடு கோடா இருக்கு பாருங்க, இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா நரம்புகள். எல்லாம் பெரிய கிளாஸ் வரும்போது உங்களுக்கு வந்து நடத்தப்படும், சரிங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அதிகமா நரம்புகள் தான் சகோட யாழ், பெரிய யாழ்லாம் இருக்கும். இதுதான் வந்து பெரிய யாழ்னு சொல்லுவாங்க. இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா பெரிய யாழ். இது மகர யாழ், மீன் மாதிரியே இருக்கும், சரிங்களா? அது செங்கோட்டு யாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் செங்கோட்டு யாழ், லாஸ்ட் ஒன், சரிங்களா? இது வந்து வீணை, யாழ், வீணை, இது இரண்டுமே என்னன்னு பாத்தீங்கன்னா நரம்பு கருவின்னு சொல்லுவாங்க. நம்ம பயன்படுத்துற கிட்டார் இது எல்லாமே என்னது, நரம்பு கருவி தான். நம்ம கையை வச்சு இப்படி இப்படி செய்யக்கூட நரம்புகளால இழுக்கப்பட்டது எல்லாமே என்னது, நரம்பு கருவி அப்படின்னு சொல்லுவாங்க.
காற்றுக்கருவி. என்னது? காற்றுக்கருவி. காற்றுக்கருவினா நம்ம வாயில வச்சு ஊதுறது. நாதஸ்வரம் ஊதுவோம். நம்மளாம் சின்ன குழந்தைங்களாம் பிபி வாங்குவோம், இல்லைன்னா எங்கேயா பார்த்தா தொங்குனா போதும் பிபி வேணும் பிபி வேணும்னு வேகமா கத்துவோம். அப்போ உப்பு உப்பு உப்புன்னு வாயில வச்சு ஊதுற எல்லாமே என்னது? காற்றுக்கருவி. அதுல இருந்து நம்மளோட காற்று மூலமா வரக்கூடிய அந்த இசை. நம்ம புல்லாங்குழல் சொல்லலாம். புல்லாங்குழல் காற்றுனால வரக்கூடியது வச்சு நம்ம என்ன செய்வோம்? வாசிப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா நாதஸ்வரம். இது நமக்கே தெரியும், நிறைய திருவிழா கல்யாண வீட்டுல எல்லாம் பார்த்துருப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா சங்கு. சங்கு நம்ம விளையாட்டு எடுத்து உப்புன்னு ஊதுவோம். ஆக்சுவலா சங்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு காற்றுக்கருவி. நம்ம உள்ள உப்புன்னு வாய் இசைத்தல் மூலமா என்ன செய்யலாம், அதை நம்ம உணர முடியும். இந்த கருவிகள்லாம் பாருங்க, இப்ப நம்ம பயன்படுத்துற கருவி இது எல்லாமே பாத்தீங்கன்னா காற்றால வரக்கூடிய இசை. இது எல்லாமே வந்து காற்றால வரக்கூடிய இசை கருவிகள். இது எல்லாமே காற்று இசை கருவிகள். கஞ்சக்கருவி. கஞ்சக்கருவி இங்க பாருங்க, மேல பாருங்க பெருசா இருக்கு. இந்த கேர்லெஸ் எல்லாம் பெருசா ஒண்ணு வச்சு ஜிங் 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 தட்டுவாங்க, நல்லா தட்டுவாங்க. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா கஞ்சக்கருவி. அதுக்கு பேர் வந்து ஜால்ரான்னு சொல்லுவோம். அது கீழே இருக்கு பாருங்க. இதுதான் நம்ம அடிக்கடி நல்லா பார்ப்போம். இந்த திருமண வீட்டுல எல்லாம் பின்னாடி அந்த நாதஸ்வரம் மேல அடிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் அப்படியே சோகமா சிங் சிங் சிங்னு தட்டுவார். ஜால்ரான்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்னது? ஜால்ரா. இந்த பாருங்க, இந்த சைடு இருக்கிறத நீங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? இறப்பு வீட்டுல பாத்திருப்போம். பக்கத்துல ஒருத்தர் சங்கு ஊதிட்டே போவாரு, அதுக்கு பக்கத்துல ஒருத்தர் தட்டிட்டே போவாரு. இப்படி வச்சு வச்சு இரும்பு இரும்பு பாருங்க அடிச்சுக்கிறது. இப்படி இப்படி கையில இப்படி இருக்கு, இப்படியே அடிச்சுட்டே போவாரு. இதுக்கு பேர் வந்து உங்க புத்தகத்துல கொடுத்திருக்க பேர் வந்து செகண்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு, செமக்களம் அப்படின்னு கூட ஒரு பேர் இருக்கு. இதுக்கு பேர் வந்து செகண்டி உங்க புக்ல இருக்கிறது. இன்னொரு பேர் கூட என்ன, அது செமக்களம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து இருக்கு. இதுதான் நான்கு வகையான இசை கருவிகள். இதுதான் நான்கு வகையான இசை கருவிகள். நம்ம இப்ப வந்து இசை கருவி பார்க்க போறோம். தோலால செய்யப்பட்ட இசைக்கருவி உடுக்கை. உடுக்கை யார் கையில இருக்கும்? குடுகுடுப்பாரன் கையில இருக்குன்னு சொல்லாதீங்க, அவர் கையிலயும் இருக்கு. அது இல்லாம இன்னொருத்தர் சிவபெருமான் கையில வச்சிருப்பாரு. சிவபெருமான் கையில இருக்கும். நல்லா நல்லா வச்சுட்டு இப்படி ஆட்டுவார். இந்த சைடுல வந்து திரிசூலம் இருந்தாலும் இந்த சைடு என்ன இருக்கும்? உடுக்கை வந்து சின்னோண்டு இருக்கும். நம்ம குடுகுடுப்புக்காரெல்லாம் இருந்தோம். நம்மளாம் சின்ன பிள்ளைல குச்சி மாதிரி இருக்கும், நல்லா தேப்போம், ரெண்டு சைடும் அந்த கை டிங்கு டிங்குன்னு அடுக்கும். அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா உடுக்கைன்னு சொல்லுவோம் அது. சரிங்களா? அங்க உடுக்கை பத்தி பார்க்கலாம். இதுதான் உடுக்கை. இங்க பாருங்க, இந்த உடுக்கையா சின்னதா இருக்கும். நம்ம கையில சென்டர் பிளேஸ்ல இப்படி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த சென்டர் பிளேஸ்ல இப்படி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு வந்து இந்த இடம் அப்படியே ரொம்ப அமுங்குன மாதிரி இருக்கும். வளைவா இப்படி இடுப்பு பகுதி வளைவா இருக்கும். செம்பால செய்யப்பட்டிருக்கும். பித்தளை செம்பால என்ன செஞ்சிருப்பாங்க. கயிர்கள் வந்து கட்டப்பட்டிருக்கும். ரெண்டு சைடுமே பயன்படுத்துவாங்க. ரெண்டு சைடுமே என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. இதுல பாருங்க, சென்டர் பகுதி வந்து பித்தளையால இருக்கு. ரெண்டு சைடுமே அடிப்பாங்க. ஆனா அதிகமா எங்க வந்து தட்டுவாங்கன்னு பாத்தீங்கன்னா வலது பகுதி தான் அதிகமா தட்டுவாங்க. இடப்பகுதி குறைவாதான். வலது பகுதியில வச்சு என்ன செய்வாங்க, வேகமா தட்டுவாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு சைடும் இணைக்கிற மாதிரி கயிர்கள் பாருங்க, உங்களுக்கு தெரியும், கட்டப்பட்டிருக்கும். அந்த கயிறு மீதமுள்ள கயிறை நடு பகுதியில சுத்தி கீழே தொங்க விட்டுருவாங்க. அப்பப்போ இறுக்குவாங்க கயிறை. அப்பப்ப என்ன செய்வாங்க, இறுக்குவாங்க. இருக்கும் போது ஏன்னா மாட்டு தோல் அப்பப்போ வந்து இலகிடும். அதை இழுத்து இழுத்து டைட்டாக்குவாங்க. அப்பப்போ தட்டுவாங்க அப்பதான். ஆனாதான் அடிக்கடி இந்த கருவிகள் எல்லாம் நெருப்புல இப்படி காட்டுவாங்க. நீங்க இந்த இறந்தவங்க வீட்டுல எல்லாம் அந்த தப்பை தட்டுவாங்கல்ல, அதை பாருங்க கீழே நெருப்பு இருக்கும், அதுல வாட்டி வாட்டி தட்டுவாங்க. ஒரு மாதிரி லூஸ் ஆகும். அது அந்த இது வைக்கும் போது கொஞ்சம் இலகுரும், சரிங்களா? அதனால என்ன செய்வாங்க, இறுக்கி பிடிக்கிறதுக்கு கயிறு இருக்கும். அந்த கயிறை சுத்தி மீதமுள்ள கயிறை சென்டர்ல சுத்தி என்ன செஞ்சிருக்காங்க, தொங்க விட்டுருக்காங்க. அது நமக்கு அதிகமா தெரியாது. நம்ம இந்த மாதிரி துணியெல்லாம் போட்டு அலங்காரப்படுத்துறதுனால அவ்வளவா தெரியாது. இந்த கோயிலெல்லாம் குறி சொல்றதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. அப்ப பாருங்க சென்டர்ல பிடிச்சி தட்டுவாங்க, அந்த கயிறு அப்ப நல்லாவே தெரியும், சரிங்களா? இது பாத்தீங்கன்னா ஆட்டுத்தோலால செஞ்சிருப்பாங்க. இதோட தோல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆட்டுத்தோலால செய்யப்பட்டு இருக்கும். உடுக்கை என்பது இடை சுருங்கிய ஒரு கைப்பறை, கையில இருக்கிறது கைப்பறைன்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு பேர் என்ன சொல்றாங்க, உடுக்கை. அதுக்கு இடை சுருங்கி அந்த சென்டர் பகுதி பாருங்க, இந்த பிக்சர்ல காட்டும் போது சுருக்கமா இருக்கு. இந்த மாதிரி இடை சுருங்கி இருக்கிறதுக்கு பேர் என்ன, கைப்பறைன்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, கைப்பறை. சென்டர்ல மட்டும் நல்லா புடிச்சுக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, நடுவுல பகுதியில புடிச்சிருக்க மாதிரி இருக்கும். கைப்பறை கையில அப்படி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் கிடையாது, அவ்வப்போது அப்பப்போ அடிக்கும் போது பாத்தீங்கன்னா நடுவுல இருக்க கயிறை வந்து இருக்குவாங்க. இங்க பாருங்க, இந்த இதுல பாருங்க, செகண்ட் பிக்சர்ல கயிறு நல்லா தெரியும். அப்பப்ப இருக்குவாங்க. அப்படி சென்டர் பகுதி அழுத்தும் போது இருக்கும் கயிறு நல்லா என்ன செய்ய முடியும், தட்ட முடியும். பெரிய உடுக்கைக்கு பேரு பாத்தீங்கன்னா தவண்டைன்னு சொல்லுவாங்க. பெரிய உடுக்கை, அதான் நம்ம கைப்பறைங்கிறது கையில வச்சு இப்படி தட்டுற மாதிரி இருக்கும். இப்படி இந்த உடுக்கை வந்து கழுத்துல மாட்டிக்க முடியும். ரெண்டு சைடு இப்படி தட்டுவாங்க, நல்லா ஒரு சைடு ரெண்டு சைடு மாத்தி மாத்தி தட்டுவாங்க. ஆனா என்ன பார்த்தீங்கன்னா அதிகமா வலது பக்கம் தான் என்ன செய்வாங்க, தட்டுவாங்க. இது ரொம்ப ரொம்ப பழமையான இசைக்கருவி. இப்ப வந்து பயன்படுத்துறது குறைவுதான். இதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா தவண்டை அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்ல, குடுகுடுப்பை அப்படிம்பாங்க. ரொம்ப சின்னோண்டு இருக்கும். நம்ம நான் குறி சொல்ல வருவாங்க பாத்தீங்களா, குடுகுடுப்புக்காரன்னு சொல்லுவோம். அவன் கையில டிக்கு டிக்குன்னு ரெண்டு சைடும் வந்து கயிறு கட்டியிருப்பாங்க. அதுல ரவுண்டா ஏதாவது இருக்கும். இப்படி இப்படி டிக்கு டிக்கு டிக்குன்னு ஆடுற மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா குடுகுடுப்பை. இதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா குடுகுடுப்பை. நம்ம உடுக்கைன்னு தான் சொன்னோம். ஆனா இதுக்கு என்னன்னு சொன்னாங்க, கைப்பறை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, கையில மட்டும் வச்சுக்கிட்டு. இன்னொரு என்னது, துவண்டை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா குடுகுடுப்பை அப்படிங்கிற பேரும். என்னென்ன பேரு? கைப்பறை, தவண்டை, குடுகுடுப்பை, 3 பேர் இருக்கு. சரிங்களா? இது வந்து சின்ன ஒரு பறை, கையில அப்படி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி. அது மட்டும் இல்ல, சிவன் கையில, நடராஜன் கையில இது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சம்பந்தர், ஞான சம்பந்தர் தெரியும், அவர் ஒரு பாடல் வரியில கொடுத்திருக்காங்க. சிவபெருமான் கையில இருந்தது இருக்கு. தண்டுடுக்கை கொடுத்திருக்காங்க பாருங்க பாடல். தண்டுடுக்கை தாளாத்தகை சாரநாடாம் பயில்வார். அவர் கையில இருக்க அவர் உடுக்கை இருக்கு அப்படி அவர் உடுக்கையை பயன்படுத்தியிருக்காரு. அவர் இசையா ஆட்டி தாளத்துக்கு ஏத்த மாதிரி நடனம் பயில்வார், நடனம் ஆடுவார் அப்படிங்கிறது திருஞான சம்பந்தர் தன்னோட பாடல் மூலம் என்ன செஞ்சிருக்காரு, சொல்லியிருக்காரு. இன்னொரு பாருங்க, குடமுழ. குடமுழ இது வந்து எங்கேயுமே இப்ப பயன்படுத்துறது கிடையாது. பாக்குறதுக்கு இப்படிதான் இருக்கும், பாக்குறதுக்கு இப்படிதான் இருக்கும். இதோட இது என்னன்னு பாத்தீங்கன்னா நடுவுல இருக்க வாய் மட்டும் பெருசா இருக்கும், ஒரு பானை வடிவத்துல இருக்கு. 4 சைடு பாருங்க, மொத்தம் 5 முகம் இருக்கு. மொத்தம் 5 முகம் இருக்கு. இந்த 5 முகத்துல நடுவுல இருக்க வாய் மட்டும் கொஞ்சம் பெருசா இருக்கும். மீதி 2 வாயும் மீதி 4 வாயும் பாக்குறதுக்கு எப்படின்னா குறைவா இருக்கும். பாருங்க, இது அந்த தோல் போடாம இருக்கிற அந்த ஒரு வடிவம். 2 சைடும் பாருங்க, சின்ன 4 சைடும் வந்து இந்த 4 இது வந்து குட்டி குட்டியா இருக்கு. சென்டர் பிளேஸ் மட்டும் பாக்குறதுக்கு எப்படி இருக்கு, பெருசா இருக்கு அந்த வாய். இப்ப மொத்தம் 5 முகம் இருக்கு. குடமுழ, இது பேர் என்னது, குடமுழ. இது அருங்காட்சியகம், சென்னை அருங்காட்சியகத்துல இருக்கு. 4 சைடும் பாத்தீங்கன்னா சின்னதா இருக்கு, நடுப்பகுதி மட்டும் என்ன எப்படி இருக்கு, நல்லா பெருசா இருக்கு. இது கோயில்கள்ல அதிகமா என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. இன்னமும் சில கோயில்கள்ல இது இருக்கு. இது ஒருத்தர் மட்டும் இல்ல, 2-3 பேர் 2 பேர் 4 பேர் சேர்ந்து கூட என்ன செய்வாங்க, தட்டுவாங்க. ஏன்னா 5 முகம் இருக்குல்ல, அதனால என்ன செய்யலாம், 2 பேர் கூட என்ன செய்யலாம், இசைக்கலாம். இங்க பாருங்க, 2 பேர் இசைக்கிறாங்க. 2 பேர் கூட என்ன செய்யலாம், இந்த கருவியை சேர்ந்து வாசிக்கலாம். ஏன்னா 5 முகங்கள் இதுக்கு இருக்கு. இதுல இருக்க 5 முகங்கள்ல இருந்து ஒவ்வொரு விதமான இசைகள் வந்து பிறக்குமா. இதுல இருக்க 5 முகங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான இசைகள் வந்து பிறக்கும். அதனாலதான் 2 பேர் இதை பயன்படுத்துறாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது கோயில்கள் அந்த காலத்துல இருந்திருக்கு. திருவாரூர் தியாகேஸ்வரர் கோவில்ல இருக்கு. தியாகேஸ்வரர் கோயில்ல இந்த கருவியானது இருக்கு. போனீங்கன்னா பாருங்க திருவாரூர்ல.
இதுக்கு வந்து பஞ்ச மகா சப்தம் அப்படிங்கிற பேர் சொல்றாங்க. எதுக்காகனா பஞ்சம் அப்படின்னா 5, பஞ்சம் அப்படின்னா என்னது 5. இப்ப பஞ்ச மகா சப்தம், சப்தம்னா இசையை குறிக்கக்கூடியது. பஞ்ச மகா சப்தம் அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. சென்னை அருங்காட்சியகத்துல ஒண்ணு இருக்கு. அது இல்லாம திருவாரூர்ல இருக்க அந்த தியாகராஜன் கோயில்லயும் இருக்கு. இங்க பாருங்க, திருத்துறை பூண்டியில இருக்கு. திருத்துறை பூண்டியில பிறவி மருந்தூர் அப்படிங்கிற ஊர்ல இந்த கோயில்ல இருக்கு இந்த கருவி. போனீங்கன்னா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தா போய் பாருங்க, சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து இவ்வளவுதான் நம்ம பார்த்திருக்கோம். இசைனா என்ன, இசை வந்து என்னென்ன, தோல் கருவி, நரம்பு கருவி, கஞ்சக்கருவி, காற்று கருவி பார்த்தோம். அதுல நம்ம பார்த்தது வந்து உடுக்கை பார்த்தோம். அடுத்து குடமுழ அப்படிங்கிற கருவியை பார்த்தோம். இப்போ உங்களுக்கு இதோட கொஞ்சம் முடிச்சுட்டு அடுத்த லெசன்ல மீதி பார்க்கலாம். போன தடவை கிளாஸ் ஒர்க் வந்து நான் கூகுள் கிளாஸ் ரூம்ல கொடுத்தேன், ஓப்பன் ஆகலைன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்க, நான் அதுல கொடுத்துருக்கேன். அதை எழுதி முடிச்சுட்டு போட்டோ எடுத்து அதை என்ன செய்யுங்க, கூகுள் கிளாஸ் ரூம்லயே மறுபடியும் போஸ்ட் பண்ணுங்க, நான் பார்க்குறேன். சரிங்களா? அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.